ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. இயேசுவே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஜீசஸ் நன்றி, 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 நன்றி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த காலை வேளையிலும் உம்முடைய சமூகத்திலே ஆண்டவரே அப்பா எங்களை கொண்டு வந்ததற்காக நன்றி, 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 நன்றி. கிருபை, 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 கிருபை ஆண்டவரே, கிருபை ஆண்டவரே, கிருபை ஆண்டவரே, கிருபையின் தேவனே, இரக்கத்தின் தேவனே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். பரிசுத்தரே நன்றி அப்பா. பரலோக தந்தையே நன்றி அப்பா. நித்தியரே நன்றி அப்பா. ஔரிஷந்தலரபா நீதியாய் நியாயம் தீர்க்கிறவரே நன்றி அப்பா. எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவரே நன்றி, நன்றி, நன்றி இயேசுவே. யோசனையில் பெரியவரே ஆராதனை, ஆராதனை. செயல்களிலே வல்லவரே ஆராதனை, ஆராதனை. ஹோசன்னா உன்னத தேவனே. ஹோசன்னா, ஹோசன்னா, ஹோசன்னா. ஹோசன்னா, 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 ஹோசன்னா உன்னத தேவனே. ஹோசன்னா, ஹோசன்னா, ஹோசன்னா. கண்மணி போல் காப்பவரே ஆராதனை, ஆராதனை. கழுகு போல சுமப்பவரே ஆராதனை, ஆராதனை. ஹோசன்னா உன்னத தேவனே. ஹோசன்னா, ஹோசன்னா, ஹோசன்னா. ஹோசன்னா, ஓசன்னா, ஓசன்னா. வழி நடத்தும் விண்மீனே ஆராதனை, ஆராதனை. ஒளி வீசும் விடி வெள்ளியே ஆராதனை, ஆராதனை. ஓசன்னா உன்னத தேவனே, ஓசன்னா, ஓசன்னா, ஓசன்னா. பரிசுத்தரே படைத்தவரே ஆராதனை, ஆராதனை. பாவங்களை மன்னித்தவரே ஆராதனை, ஆராதனை. ஓசன்னா உன்னத தேவனே, ஓசன்னா, ஓசன்னா, ஓசன்னா. ஓசன்னா, ஓசன்னா, ஓசன்னா. ஹல்லேலூயா. இயேசுவே நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. இந்த காலை வேளையிலும் ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். நன்றி, நன்றி, நன்றி. ஹல்லேலூயா. கிருபை, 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 கிருபை ஆண்டவரே, கிருபை ஆண்டவரே, கிருபை ஆண்டவரே, கிருபை அப்பா, கிருபை, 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 கிருபை. உம்மை துதிப்பதே இன்பமும் ஏற்றதுமாய் இருக்கிறதற்காக நன்றி. நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. என்னை உண்டாக்கிய என் தேவாதி தேவனவர் தூங்குவதுமில்லை, உறங்குவதுமில்லை. என்னை உண்டாக்கிய என் தேவாதி தேவனவர் தூங்குவதுமில்லை, உறங்குவதுமில்லையே. என் மேல் அவர் கண்ணை வைத்து ஆலோசனை சொல்லுவார். சத்தியத்தின் பாதையிலே நித்தமும் நடத்துவார். என்மேல் அவர் கண்ணை வைத்து ஆலோசனை சொல்லுவார். சத்தியத்தின் பாதையிலே நித்தமும் நடத்துவார். நீ பரிசுத்த ஆவியால் உள்ளத்தை நிரப்புவார். பரிசுத்த ஆவியால் உள்ளத்தை நிரப்புவார். பரிசுத்தர் பரிசுத்தர் அவர் பெயரே. என்னை உண்டாக்கிய என் தேவாதி தேவனவர் தூங்குவதுமில்லை உறங்குவதுமில்லை. என்னை உண்டாக்கிய என் தேவாதி தேவனவர் தூங்குவதுமில்லை உறங்குவதுமில்லையே. பலவீன நாட்களிலே பலன் தந்து தாங்குவார். பலவித சோதனையில் ஜெயம் நமக்களிப்பார். பலவீன நாட்களிலே பலன் தந்து தாங்குவார். பலவித சோதனையில் ஜெயம் நமக்களிப்பார். ஆபத்து காலத்தில் அரணான கோட்டையும், ஆபத்து காலத்தில் அரணான கோட்டையும், கேடகமும் துருகமும் பெலனவரே. என்னை உண்டாக்கிய என் தேவாதி தேவனவர் தூங்குவதுமில்லை உறங்குவதுமில்லை. என்னை உண்டாக்கிய என் தேவாதி தேவனவர் தூங்குவதுமில்லை உறங்குவதுமில்லையே. ஆவியான தேவனுக்கு ரூபமொன்றுமில்லையே. ரூபமில்லை ஆகையால் சொரூபமொன்றுமில்லையே. வாஞ்சையுள்ள ஆத்துமாவின் இருதயம் தன்னிலே, வாஞ்சையுள்ள ஆத்துமாவின் இருதயம் தன்னிலே வார்த்தையாக பேசுகின்ற ஆண்டவர் இவர். என்னை உண்டாக்கிய என் தேவாதி தேவனவர் தூங்குவதுமில்லை, உறங்குவதுமில்லை. என்னை உண்டாக்கிய என் தேவாதி தேவனவர் தூங்குவதுமில்லை, உறங்குவதும் இதலரதுலரதலரதரபாம். ஆவியானவரே, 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 உறங்காமலும் தூங்காமலும் எங்களை காக்க வல்லவராய் இருக்கிறீரப்பா. நன்றி, நன்றி, நன்றி இயேசுவே, நன்றி அப்பா. இயேசுவே. Praise Lord, praise Lord. சேர்ந்து ஆராதிக்கலாம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ப்ரேயர் பாயிண்ட்ஸ் இருந்தால் சென்ட் பண்ணுங்க. நம்ம முடிச்சுட்டு ஜெபம் பண்ணலாம். ஓகே. பரிசுத்தர் கூட்டம் நடுவில் ஜொலித்திடும் சுத்த ஜோதியே, ஆரூபியே, இவ்வேளையில் அடியார் நெஞ்சம் பாரீரோ. ஆரூபியே, இவ்வேளையில் அடியார் நெஞ்சம் வாரீரோ. துணை வேண்டும் தகப்பனே உலகிலே, என்னை எதிர்க்கும் சக்திகள் பல உண்டு. துணை வேண்டும் தகப்பனே உலகிலே, என்னை எதிர்க்கும் சக்திகள் பல உண்டு. என் ஜீவனில்லை எங்கிலும் பரிசுத்தமென எழுதும். என் ஜீவனில்லை எங்கிலும் பரிசுத்தமென எழுதும். பரிசுத்தர் கூட்டம் நடுவில் ஜொலித்திடும் சுத்த ஜோதியே, ஆரூபியே, இவ்வேளையில் அடியார் நெஞ்சம் வாரீரோ. சுத்தம் விரும்பும் சுத்த ஜோதியை விரும்பா சுத்தம் யாவும் போக்குமே. சுத்தம் விரும்பும் சுத்த ஜோதியை விரும்பா சுத்தம் யாவும் நீக்குமே. பாவி நீச பாவி நானையா, தேவா இரக்கம் செய்ய மாட்டீரோ? பாவி நீச பாவி நானையா, தேவா இரக்கம் செய்ய மாட்டீரோ? பரிசுத்தர் கூட்டம் நடுவில் ஜொலித்திடும் சுத்த ஜோதியே, அரூபியே இவ்வேளையில் அடியார் நெஞ்சம் வாரீரோ. அரூபியே இவ்வேளையில் அடியார் நெஞ்சம் வாரீரோ. மீன் கேட்டால் பாம்பை அருள்வாருண்டோ? கல் தின்ன கொடுக்கும் பெற்றோருண்டோ? பொல்லாதோர் கூட செய்தி ஆமேன். நற்பீதா நலம் அருள் அகதுலரபாம். பொல்லாதோர் கூட செய்திடார். நற்பீதா நலம் அருள்வாம். பரிசுத்தர் கூட்டம் நடுவில் ஜொலித்திடும் சுத்த ஜோதியே, அரூபியே இவ்வேளையில் அடியார் நெஞ்சம் வாரீரோ. அரூபியே இவ்வேளையில் அடியார் நெஞ்சம் வாரீரோ. பாரும் தந்தையே எந்தன் உள்ளத்தை, யாரும் காணா உள்ள அலங்கோலத்தை. பாரும் தந்தையே எந்தன் உள்ளத்தை, யாரும் காணா உள்ள அலங்கோலத்தை. பாவி நீச பாவி நானையா, தேவா இரக்கம் செய்ய மாட்டியாமேன். பாவி நீச பாவி நானையா, தேவா இரக்கம் செய்ய மாட்டீரோ. ஹதுல பரிஷலரபா.
O rika taraha dara shika bala tura bala ra dara baraba. O rika tara maura shandala rika tula ribika bara bara baraba. Kataraha maura shanda rika maurika tura behe mira shatala ra tala raba. O rika tanara kabara shadara barika bara bara. O kabara shakara barika daraba. Makutura bari shika bara bara rika batura beri shatura raba. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. இந்த துதி வேளையிலும் ஆவியானவருடைய பலத்த கரம் நம்மளோடு இருந்து பெரிய காரியங்களை செய்ததற்காக அவரை துதித்து பாடி ஆராதித்து நாமத்தை மகிமைப்படுத்த பாராட்டின மாபெரும் கிருபைக்காக ஆவியானவரை நன்றியோடு துதித்து ஸ்தோத்திரித்து. கேபிதா ஷிகாலா துரிபிலா துராலா ரீதாலா ராபா. ஜெயமெடுக்க கர்த்தர் கிருபை தருகிறதற்காக நன்றி, நன்றி. இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென்.